பிக்சர்ஸ் சார்பாக் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்ரமணியன் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீசியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகர் ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகர் இருந்தாலும் இன்னும் நில பண்ணாவி நாயகர் புரட்சிகாரிகளின் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நல்ல வணக்கத்தை தெரிவித்துப் போகின்றேன் முதல்ல பேச முன்னாள் இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனோ ஒரு சின்ன ஸ்டாப்ல இருக்கும் ஆனால் எதுவுமே அதை வந்து வந்து படத்துக்கு ப்ளஸ் பண்ண போனது கிடையாது அதுக்கு வந்துருக்க காரணம் என்னன்னா அந்த அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்தன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விசாஸ் ஒரு குவாலிட்டியாக படங்கிற நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்சல் பண்ண போகிறேன் அவர் ஏன் அவர் தான் கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்சல் கூப்பிட்டு உடனே இப்போதுக்கு என்ன எங்கள் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஒரு நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்சல் அவர்களுக்கு ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்தெட்டு வார்டு நண்பர் அவருடைய அழைப்பின் பேர் தான் இந்த பொருள் கலந்துக்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சுஷ்மிதன் சார் ஏற்கனவே அந்த மாநிலத்துக்கு ராஜனை சுஜி பார்க்கணும் பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லாரு முணுமுணுக்கிற சினிமா சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கே கிட்ஸ் டூ கே கிட்ஸ் டூ சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம் அந்த காலம்ல இனிமே வரப்போற காலமே லவ் ஸ்டோரி இன்னும் நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகடாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டா சொன்னா கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் பண்ணா லவ் ஸ்டோரி தான் ஆனா எல்லாரும் புலங்க வார்த்தையை சொல்றாங்க தூக்கிய லவ் ஸ்டோரி சொல்லும்போது ஈஸியா மக்களுக்கு புரியும் பார்க்கும் ஒரு ஆர்வம் வரும் என்று பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு ஜெனில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டைட்டிங் மனுஷன் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பா ஸ்ரீதாச லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் நாள் போகும் இன்சோடு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாசம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர்கள் சொல்லுவாங்க நீங்க சொன்னா தான் அவங்க கேட்பாங்க நீங்க சொல்லிடுங்க

இந்த படத்தை தயாரித்த விஜய் சுப்பிரமணியரை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயட் வைத்து பண்ண கண்டிப்பா படம் ஓடும் ஓடாம இல்ல சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னைதான் பொழுதுபோக்கு சினிமா தான் அந்த சினிமா தான் பொழுதுபோக்கா இருக்கணும் லவ் ரொமான்ஸ் காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெகிஷன்னா கண்டிப்பாக பட சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக நல்ல ஒரு ஏர் இந்தியா பாட்டோடி அவருக்கு ஒரு தொள்ளாயிரத்தி ஆக்டர் சார் அவர் படம் தொடர்ந்து தூக்கி அந்த கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் நல்லா தான் பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம்னா சொல்லியிருப்பாங்க ஆனால் புது வாய்ப்பு கொடுக்கணும் ஆனால் நானும் எல்லா நிகழ்வுமே புதுமுகம் அந்த உடல் ஆனால் அந்த புது மொழிகளுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாருமே மறுபடியும் ஜெயபிரகாஷ் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தர போடலாம்னு

என்னுடைய சப்ஜெக்ட்டில் ஒரு கேரக்டர் ஒரு மாரி நடிக்கத்தோட வச்சுட்டு நான் மூவ் பண்ண முடியலை அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்ரீஷனும் அருமையாக பிடிக்க தான் மறுபடியும் டெக்ரீஷியும் படம் வரணும் இன்னும் சொல்லப் போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்களால் படம் வழியும் அவன் மேற்கனும் படம் பண்ணணும் அதுமாதிரி சுஷீலன் சார் இருக்குது மிகப்பெரிய ஒரு அனுமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாருக்கு அவர் நூறுரூவா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பதுரூவா போதும் இருநூறுபா போகும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிகப் பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்தையும் தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் தான் பரட்ட கணக்கு அவ்வளவுதான்

दर में? बर्बर स्टडीज़ हैं। हाँ, दर में। नहीं ना, अच्छा बात है। सर सेंटर, सर, सर सेंटर। दर में बर्बर। इतना